Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
இந்தியாவில் 2026ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் நாடாளுமன்ற தொகுதிகளை மறுசீரமைப்பு செய்ய மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாக கூறப்பட்டது. இதனால் மக்கள் தொகை கட்டுப்பாட்டை சிறப்பாக செயல்படுத்திய தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா போன்ற தென் மாநிலங்களின் நாடாளுமன்ற பிரதிநிதித்துவம் குறையும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதை எதிர்க்கும் வகையில் தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஒரு பெரிய முன்முயற்சியை தொடங்கினார். முதற்கட்டமாக அனைத்து கட்சி கூட்டம் தமிழ்நாட்டின் அனைத்து பதிவு செய்யப்பட்ட கட்சிகளையும் அழைத்து ஆலோசனை நடத்தினார். மார்ச் 5 அன்று சென்னையில் நடந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் 56 கட்சிகளின் பிரதிநிதிகள் பங்கேற்றனர். இதில் தொகுதி மறுசீரமைப்பை 30 ஆண்டுகளுக்கு ஒத்திவைக்க வேண்டும் என்றும் மக்கள் தொகை அடிப்படையிலான மறுசீரமைப்பை கடுமையாக எதிர்ப்பதாகவும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மேலும் இதற்காக ஒரு கூட்டு நடவடிக்கை குழு அமைக்கவும் முடிவெடுக்கப்பட்டது. பின்னர் முதல்வர் மு.க. ஸ்டாலினின் அறிவுறுத்தலின் பேரில் மாநில அமைச்சர் ஒருவரும் திமுக MP ஒருவரும் இணைந்து மற்ற மாநில முதல்வர்கள் மற்றும் எதிர்க்கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்தனர். அதன்படி தென் மாநில முதலமைச்சர்களான கேரளாவின் பினராயி விஜயன், தெலுங்கானாவின் ரேவந்த் ரெட்டி, ஆந்திரா எதிர்க்கட்சி தலைவரான YS Jaganmohan Reddy உள்ளிட்டோருக்கும் பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மான் உள்ளிட்ட பிற மாநில தலைவர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது. மார்ச் 22 சென்னையில் நடைபெறும் கூட்டு நடவடிக்கை குழு கூட்டத்தில் பங்கேற்க முதல்வரும் கடிதம் வாயிலாக அழைப்பு விடுத்தார். சென்னை கிண்டியில் உள்ள தனியார் ஹோட்டலில் கூட்டு நடவடிக்கை குழுவின் முதல் ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. இதில் கேரள, தெலுங்கானா, பஞ்சாப் முதலமைச்சர்கள் மற்றும் 20க்கும் மேற்பட்ட அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் பங்கேற்றனர். ஆங்கிலம், தமிழ், மலையாளம், ஹிந்தி, பஞ்சாபி ஆகிய 5 மொழிகளில் மொழிபெயர்ப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. கூட்டத்தில் பங்கேற்ற விருந்தினர்களுக்கு தமிழ்நாட்டின் சிறப்பு பொருட்களான பத்தமடை பாய், காஞ்சிபுரம் பட்டுப்புடவை, கோவில்பட்டி கடலை மிட்டாய், ஈரோடு மஞ்சள் உள்ளிட்டவை மகளிர் சுய உதவி குழுக்களால் தயாரிக்கப்பட்ட பெட்டிகளில் பரிசாக வழங்கப்பட்டன. இந்த ஆலோசனை கூட்டத்தில் தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிரான தீர்மானம் நிறைவேற்றப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தென் மாநிலங்களின் பிரதிநிதித்துவத்தை பாதுகாக்க ஒரு ஒருங்கிணைந்த போராட்டத்திற்கான திட்டங்களும் வகுக்கப்படலாம் என கூறப்படுகிறது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.